நாடு முழுவதும் இன்று தைப்பூசம் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. கோவையில் பிரசித்தி பெற்ற மருதமலை முருகர் திருக்கோவிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பாஜக கோவை மாநகர் மாவட்டம் வடவள்ளி மண்டல் மற்றும் பொதுமக்கள் சார்பாக 13ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழா வடவள்ளி மருதமலை தேவஸ்தானம் பள்ளி எதிரில் மருதப்ப கல்யாண மண்டபம் முன்பு மாபெரும் அன்னதானம் வியாழக்கிழமை இன்று மதியம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கோவை பாஜக மாநகர மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். பாஜக சார்பாக 13வது வருடமாக இந்த ஆண்டு அன்னதானம் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த அன்னதான நிகழ்ச்சியில் பக்தர்கள், பொதுமக்கள் என 5000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பூபாலன், சுப்பிரமணியம், நாகேந்திரன், கார்த்திக், நந்தகுமார், அச்சப்பன், தண்டபாணி, பிரதாப், கதிர், குணா மற்றும் மாநில மாவட்ட மண்டல நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மருதமலை முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்களுக்கு கடந்த 13 ஆண்டு காலமாக இங்கே அன்னதானமானது நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட காலையில் 10 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட அன்னதானம் இப்போ வரைக்கும் 2000 பேருக்கு மேலே சாப்பிட்ருக்காங்க. இன்னும் சாயந்தரம் வரைக்கும் இந்த அன்னதானமானது நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் மருதமலைக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டிருக்கு. வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம். பூபால்ஜி அவங்க தலைமையில் இந்த அன்னதானமானது மிக சிறப்பாக நடந்துகிட்ருக்கு.
பிஜேபியோட சமூக ஊடக பிரிவு மாவட்ட பார்வையாளர். இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு மருதமலைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 13வது வருஷம் இதை நாங்கள் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வருஷம் ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா 500 பேருக்கு தான் ஆரம்பித்தோம். இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 பேர் வரைக்கும் ரெகுலராக நாங்கள் கொடுக்கறதுக்கு வருஷம் வருஷம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா இன்னும் நாங்கள் சிறப்பாக பண்ணுவோம். அதோட எல்லா அருளும் வந்து நம்ம மருதமலை முருகனுக்கு தான்.
வணக்கம். நான் வடவள்ளி மண்டல செயலாளராக இருக்கிறேன். பூபால்ஜி நானும் 25 வருஷம் நண்பர்கள். அவர் ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி அன்னதானம் போடணும்னு ஆசைப்பட்டார். அன்னையிலேருந்து வெறும் 500 பேர்லேருந்து ஆரம்பித்து இப்போ வருட வருடம் அதிகமாகி இப்போ ஒரு வருஷத்துக்கு 4000 பேர் பக்கம் நாங்கள் அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது பூபாலஜியோட முயற்சி. அவருக்கு தான் இந்த பெருமை சேரும்.